செய்தியாளர்களிடம் பேசிய சசிகலா, இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது? பொங்கலுக்கு கீழாம்பாக்கத்திலிருந்து யாரும் ஊருக்கு போக முடியல, எல்லாம் தவிச்சு போய் நின்னுட்டாங்க. அதை மறைச்சு ஆகணும். ஜல்லிக்கட்டுல பெரிய குளறுபடி இப்பயும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அங்க போய் நின்னுக்கிட்டு மந்திரி செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. நாம போகலாமாங்க? ஒரு விழாவை தொடங்கி வைக்க போறீங்க, போங்க வந்துருங்க. மத்தபடி உள்ளூர் ஜனங்க இருக்காங்க, அவங்க கட்டுக்கோப்போடு செஞ்சு முடிக்க போறாங்க. உங்களுக்கு என்ன அங்க இருக்கு? நீங்க அங்க என்ன பண்றீங்க? நான் சொல்ற மாடை தான் இப்போ நீ சொல்லணும், அவங்களுக்கு தான் பரிசு கொடுக்கணும். அப்படின்னா எதுக்கு நீங்க பரிசு கொடுக்க வரீங்க? தேவையே இல்லையே. எந்த மாடு வெற்றி பெறுவதோ அதை கொடுக்க போறீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்க போய் அங்க நின்னுக்கிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப எப்படி மத்திய அரசோட அரசியல் பண்றீங்க? இது வந்து நீங்க பாராளுமன்ற தேர்தல் வருது, அப்போ நீங்க உங்களை திட்டுங்க, என்ன வேணும்னாலும் பண்ணுங்க. அது வந்து தேர்தலுக்காக நம்ம செய்கிறோம், அது வேற. நீங்க நித்தம் நித்தம் இந்த அஞ்சு ஆண்டு காலமும் அவங்களோட அடிப்படை சண்டை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. மத்திய அரசில் யாரோ ஒருத்தங்க இருக்கதான் போறாங்க. நீங்க ஒரு சீஃப் மினிஸ்டரா நம்ம ஸ்டேட்டுக்கு என்ன வேணுமோ அதை போய் கேளுங்க மக்களுக்காக. அதை விட்டுட்டு சம்மந்தமே இல்லாம உடனே வள்ளுவருக்கு இதை போட்டாங்க அதை போட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்களா போய் அதை கிளப்பி விட்டுட்டு இதே ரெண்டு மூணு நாள் ஒரு வாரத்துக்கு ஓடும். நானே சொல்றேன், இப்ப வந்து அவங்க செய்யற தவறுகள் மற்ற விஷயங்கள் அது எல்லாம் வெளியே தெரியாமல் பார்த்து கொள்வதற்காக இதையெல்லாம் அவங்க உபயோகிக்கிறாங்க என தெரிவித்தார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், நாங்கள் எப்போதுமே மக்களை நம்பி இருப்பவர்கள், நிச்சயம் மக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள் என்பதை நிரூபித்து காட்டுவோம். அதிமுகவை ஒருங்கிணைக்கும் பணியெல்லாம் நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது. திமுகவை சேர்ந்த மத்திய அமைச்சராக இருந்த ஆ ராசா எம்ஜிஆரை தரைக்குறைவாக பேசியதை நான் கண்டிக்கிறேன். பணிப்பெண் கொடுமைப்படுத்தப்பட்ட விவகாரத்தில் திமுக எம்எல்ஏவை கட்சியிலிருந்து நீக்கியிருக்க வேண்டும். அப்போதுதான் தவறு செய்யும் எம்எல்ஏக்களுக்கு பயம் வரும். டெல்டா மாவட்டங்களில் நெல் கொள்முதல் நிலையங்களை திறக்கவில்லை. மக்கள் குறையை தீர்க்காமல் தேர்தல் வேலையை திமுகவினர் சிறப்பாக செய்து வருகின்றனர். இதற்கு மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள். இந்த கட்சியை வீழ்த்த என்னென்ன வேலைகளை செய்ய முடியுமோ அவை எத்தனையும் நான் செய்வேன். மத்திய அரசிடமிருந்து தமிழகத்துக்கு தேவையானதை கேட்டு பெறும் திறமையுள்ள ஆட்களுக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும். தமிழகத்துக்கு தேவையானதை ஜெயலலிதா கேட்டு பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.